இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் மினி C N C machine பண்ண போகிறோங்க. இதை யூஸ் பண்ணி டிராயிங் வரையலாம், ஹோம் ஒர்க்கை ரைட் பண்ண வைக்கலாம், அது போக நிறைய விஷயங்கள் இதை வச்சு பண்ணலாங்க. இதுக்குரிய திங்ஸ் எல்லாத்தையும் நம்ம த்ரீ டி பிரிண்டரில் தான் பிரிண்ட் பண்ண போகிறோம். அப்படின்னா தான் இதை வந்து பண்ண முடியுங்க. பேம்பு ஸ்டுடியோவில் வந்து இதுக்குரிய திங்ஸ் எல்லாம் டிசைன் வந்து பண்ணியாச்சு. அப்படியே பிரிண்டருக்கு வந்து ஜாப் வந்து கொடுத்தாச்சுங்க. அதுவும் பிரிண்ட் பண்ண ஸ்டார்ட் ஆயிருச்சு. இது வந்து ஃபஸ்ட்டு பிளேட்டை வந்து பிரிண்ட் பண்ணுறது ஒன்றரை மணி நேரம் ஆகும். ரெண்டாவது பிளேட் வந்து பேசனாக வந்து கொடுத்துருந்தோம், அது வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் கணக்காகும். மொத்தம் மூன்றரை மணி நேரம் ஆகுங்க. ஃபஸ்ட்டு இதை வந்து பிரிண்ட் பண்ணி முடிய போதுங்க. இதில் வந்து இந்த கியரு, அதுக்கடுத்து பெண்ணை மூவ் பண்ணுறது, அது போக அந்த ஸ்டெப்பர் மோட்டரை வச்சு அந்த கியர் வந்து எல்லாத்தையும் செட் பண்ணுறது எல்லாமே வந்து இதோட வந்துடும். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு இதை வந்து சூப்பராக வந்து பிரிண்ட் பண்ணிருச்சு. அடுத்து ரெண்டாவது பிளேட்டை வந்து பிரிண்ட் பண்ண கொடுத்துட்டோம். அதுவுமே வந்து பிரிண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருச்சுங்க. இது பிரிண்ட் பண்ணுறது பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சுங்க. அதை வந்து ஃபுல்லாக வந்து கோடு கோடாக போட்டுட்டு அதுக்கடுத்து வந்து பிரிண்ட் பண்ணிச்சு. அவ்வளோதான். ரெண்டாவதையுமே சூப்பராக வந்து பிரிண்ட் பண்ணிருச்சு. அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து இது வந்து முடிஞ்சிருச்சுங்க. இது இப்படி தான் வந்து மூவ் பண்ணோம். ஸ்டெப்பர் மோட்டரை வச்சு மூவ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி அந்த கியரை வச்சோம் அப்படின்னா மூவ் ஆகும். இதை தான் அந்த ஸ்டெப்பர் மோட்டரோட கனெக்ட் பண்ணுவோம். அது போக எல்லாமே வந்து டிசைன் ஆனதை வந்து ஃபிட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இதில் அடினோ you know ஒன்று தேவைப்படும். இதில் தான் ப்ரோக்ராம் லோட் பண்ண போகிறோம். அடுத்து மூணு ஸ்டெப்பர் மோட்ரு தேவை, அதை வந்து மூவ் பண்ண வைக்கிறதுக்கு. அடுத்து ஸ்டெப்பர் மோட்டருக்கு டிரைவர் ஒன்று தேவைப்படுங்க. யூஎல்என் டூ தௌசண்ட் த்ரீ வந்து டிரைவர் ஒரு மூணு தேவைப்படும். அப்படின்னா தான் இதை வந்து எல்லா இடமும் வந்து அதை கரெக்டாக வந்து மூவ் பண்ணுங்க. அதுக்கடுத்து கேபிள் வந்து ஒன்று தேவைப்படும். இதை வச்சு தான் ப்ரோக்ராம் லோட் பண்ணுவோம். அது போக வந்து நம்மளுக்கு சின்ன சின்ன ஜம்பர் ஒயர்ஸ் வந்து தேவைப்படும். அதுக்கடுத்து கியர் எல்லாத்தையும் வந்து ஸ்டெப்பர் மோட்டரோட கனெக்ட் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து பெண்ணை வந்து மூவ் பண்ண வைக்கிறதையும் கனெக்ட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி டிசைன் வந்து பண்ணி எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணியாச்சுங்க. அவ்வளோதான். அதுக்கடுத்து டிரைவர் மோட்ரு, அது போக இதை தான் இந்த மாதிரி தான் கனெக்ஷன் வந்து கொடுக்கணும். எக்ஸ் ஒய் ஜெட் இதை வச்சு அந்த டயக்ராம் வச்சு கனெக்ஷன் வந்து பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஸ்டெப்பர் மோட்டரையும் எல்லாத்தையும் வந்து கனெக்ஷன் வந்து பண்ணியாச்சு. இதான் சர்க்யூட் டயக்ராம் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். இல்லை நிறைய விஷயங்கள் பண்ணணுங்க. அந்த ஃபுல் வீடியோ பார்க்கணுன்னா கீழே இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு எஸ்விஜி இமேஜை வந்து அப்படியே ஜி கோடாக மாற்றணும். ஜி கோடை வந்து பார்த்திங்கன்னா யூனிவர்சல் ஜி கோடு இதில் சென்ட் பண்ணி அதுக்கடுத்து தான் டிராயிங் வரைய வைக்க முடியும். ஃபஸ்ட்டு வந்து ஜீரோ பொசிஷனால் எல்லாமே செட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து தான் டிராயிங் வரைகிறோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்கொயரை வந்து வரையுதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்தேன். சூப்பராக வரைஞ்சிச்சிங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஒரு சிஎன்சி மிஷினை நம்மளாக டிசைன் பண்ணி ப்ரோக்ராம் லோட் பண்ணி அழகாக வந்து வரைய வந்து கொடுத்தாச்சு. சூப்பராக வரைஞ்சிச்சிங்க. அப்படியே ஸ்கொயரை வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக வரையுதுன்னு. அது வந்து எந்த மாதிரி வரையுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை கொடுத்தோம் அப்படின்னா அந்த மூவ்மெண்ட் பொசிஷனுக்கு முத கொண்டு வந்து அது பார்த்துக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த மாதிரி போகும், அப்படியே சுற்றி சுற்றி வந்து வரையுது. அதுக்கேற்ற மாதிரி தான் அங்கேயும் மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. எல்லாத்தையும் வந்து வரைஞ்சி முடிச்சிருச்சு. இது வந்து கொஞ்சம் திக்னஸ் அதிகனால ஃபுல்லாக வந்து ஒரு ரெண்டு மூணு சுற்று வந்து சுற்றிக்கிட்டே இருக்குது. அவ்வளோதான். இது வரைந்து வரைஞ்சி முடிச்சிருச்சிங்க. ஸ்கொயரையும் அழகாக வந்து வரைஞ்சிருக்கு. இதே மாதிரி என்னென்ன டிராயிங்னாலும் நம்ம கொடுக்கலாம். அடுத்து ஒரு நாய்க்குட்டியை வந்து வரைய கொடுத்தேன். அதில் ஜீரோ பொசிஷன் வந்து கொடுக்காம விட்டனால வந்து தலை ஹெட்டு வந்து வரப்போ வந்து அங்கே இடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கடுத்து எடுத்துட்டேன். இதுவுமே நல்லா தாங்க வரையுது. இந்த ஃபுல் வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த தான் கீழே ஆரமாக கீழே இருக்குது, பாருங்கள். இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.